லேருந்து வர்றேன். என் பேர் மேரி ஜெனோபா. என் கணவருக்கு கீழே விழுந்து அடிபட்டு ஏழு வருஷமாக கை தூக்க முடியலை. ஹாஸ்பிட்டல் கொண்டு போயும் சரியாகலை, வைத்தியர்கிட்ட கொண்டு போயும் சரியாகலை. இந்த ஆலயத்தில் நான் கழிஞ்ச தடவை வந்தேன். வந்தப்போ என் கணவர் இந்த சந்தியாகப்பர் ஆலயத்தை விடியகாலம் ஐந்து மணிக்கு மூணு தடவை சுற்றி வந்தாங்க. சுற்றி வந்துட்டு நாங்கள் திரும்ப எட்டு மணிக்கு ட்ரெயினில் ஊருக்கு போனோம். அந்த ரெண்டு மூணு நாளையில் என் கணவர் என்ன சொன்னாங்க, ஏன்னா கை நல்லா தூக்க முடியுது, ஏன்னா ரெண்டு கையும் நான் பாரு நான் தூக்குதேன்னு சொல்லிட்டு தூக்கி காட்டி தந்தாங்க. ஆனால் நான் திரும்ப இந்த ஆலயத்துக்கு வந்து நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நினச்சாம நான் அதை சொல்லவா சொல்ல வேண்டாமான்னு ஒரு தயக்கத்திலே இருந்தேன். ஆனால் ஒரு வாரமாக எனக்கு கால் வலி. நான் இங்கே உள்ள நேர்ச்ச எண்ணெயை காலில் போட்டுண்டு படுத்துண்டு தூங்க போகும்போது நான் சொல்லுவேன், சந்தியாகப்பரே உங்கள் ஆலயத்தில் நான் ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாம் தேதி உங்கள் ஆலயத்தில் கண்டிப்பாக வந்து சாட்சி சொல்லுவேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன். ஆனால் ட்ரெயினில் இருக்கும்போது எனக்கு ஒரு தயக்கம், சொல்லவா சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தயக்கம். மத்தியானம் என்ன கண்ணில் ட்ரெயினில் இருக்கும்போதே என்ன கண்ணுக்குள்ளே ஏதோ உளுந்தது மாதிரி ஒரே உறுத்தலாக இருந்துச்சு. நான் நினச்சேன் தூசி ஏதாவது உளுந்து காணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். தண்ணியை வச்சு நல்லா அஞ்சு நேரம் கழுவு கழுவி இருந்தே இருந்தேன். ஆனால் போன பாடில்லை. இங்கே இந்த திருப்பலி தொடங்கும் முன்னாடி ஃபாதர் வந்து தீர்த்த தண்ணியை தொலைச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன கண்ணில் அந்த உறுத்தல் எதுவுமே இல்லை. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.